இன்றைக்கி ஸ்லீவுக்கு வந்து பிசுறு தெரியாமல் எப்படி Thread பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து ரெடிமேடு பைப்பிங்கு. நான் வந்து நெக்குக்கு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன், எப்படி ஈஸியாக வந்து வைக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி ஸ்லீவுக்கும் அதே மாதிரி நீட்டாக சுருக்கம் இல்லாமல் பிசுறு தெரியாமல் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு இந்த ரெடிமேடு பைப்பிங் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து லிங்க்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது ஆம்கோல் ஜாயிண்ட் வரும். நான் ஜாயிண்ட் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ஸ்லீவையும் பிரிச்சுட்டு நம்ம எப்படி வந்து அதில் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து. நம்ம பைப்பிங் த்ரெட்டு வாங்கி அடித்து இது பண்ணுறதுக்கு இப்போ நமக்கு வந்து ரெடிமேடாகவே கிடைக்கிது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாயின் போட்டிருக்கிறது வந்து கீழ் பக்கமாக போகிற மாதிரி வச்சுக்கிறோங்க. நல்ல பக்கமாக பெரட்டி இந்த இதை வச்சுக்கிறோங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு தையலுக்கு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து எடுத்திருக்கேன். அந்த அரை இன்ச்சு அளவுக்கு வந்து இது கரெக்டாக ஃபுல்லாக வரப்போகிறதுல நமக்கு வந்து பாதி தான் வரும். சுற்றளவுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இது Black colour அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து தெரியாது. பிளாக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளூ அப்படிங்கிறதுனால சாரீ அந்த கலர் தான் இருக்குது. அதனால நான் அந்த கலரில் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து அரை இன்ச்சு இந்த கிளாத் வந்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சு இதில் வந்து தைங்க. பொறுமையாக அதில் வந்து அப்படியே தையல் ஓட்டிடுங்க. ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து தைக்கிறது. இப்போ நமக்கு வந்து அடித்தாச்சு. இப்போ மெயின் பீஸ் எடுத்துக்கிடுவோம். இப்போ மெயின் பீஸ் இந்த மாதிரி நல்ல பக்கமாக போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த பைப்பிங் அடிச்சிருக்க பாருங்க, இந்த பீஸை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறோங்க. நம்ம தையல் போட்டிருக்கிறது வந்து நமக்கு வந்து தெரியும், அதனால இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ அந்த தையல் போட்டிருக்கீங்க பாருங்கள், அந்த தையல்லே வந்து இப்போ நம்ம அப்படியே தைச்சிக்கிட்டு வந்துடலாம். அதில் இப்போ திருப்பி பார்க்கலாம். நமக்கு பாருங்கள் பைப்பிங் மாத்திரம் அழகாக தெரியுது. உங்களுக்கு வந்து தெரிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கலர் வந்து நான் கான்ட்ராஸ்ட்டாக கலர் இருக்கும்போது கண்டிப்பாக தைக்க காமிக்கிறேன். இந்த பாருங்கள் பைப்பிங் மாத்திரம் தெரியுது. இப்போ இது அப்படியே இந்த மாதிரி இதை வந்து நல்லா நீட்டாக நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டு அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு கரெக்டாக அந்த ஒட்டு தையல் வந்து போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து பைப்பிங் வந்து நீட்டாக வெளியில் வந்து தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இழுத்துட்டு அதில் தையல் போட்டுருங்க.
கரெக்டாக அந்த பைப்பிங் ஓரத்துலேயே போட்டிங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக வரும் பைப்பிங் வந்து. உங்களுக்கு நான் பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். பைப்பிங் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த பிளாக் மாத்திரம் லைட்டாக, இது ரொம்ப பெருசாக வராது. அந்த ரெட்டு வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்குது, அதனால நமக்கு வந்து தெரியாது. இதே நீங்கள் நல்ல கலர் வந்து ரெண்டும் வித்தியாசமான கலராக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா நச்சுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் இன்னொரு ஸ்லீவும் உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு இதை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. அதாவது பைப்பிங் வந்து இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த பக்கமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். இந்த பக்கமாக வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அந்த ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து இதில் வந்து பதிச்சாச்சு. இப்போ மெயின் பீஸை போட்டு அடிச்சிருவோம். இந்த பீஸை வந்து அப்படியே திருப்பிக்கிறோங்க. தையல் மேலே வந்து போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அந்த பைப்பிங் மாத்திரம்தான் தெரியும். இப்போ அதில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி ஒரு தையல் போட்டுடலாம். இதை கரெக்டாக தேய்ச்சி விட்டு இதில் அப்படியே ஒரு படிமானமாக ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இது நல்லா கரெக்டாக எடுத்து விட்ருங்க. நம்ம அந்த ப்ளவுஸ்க்கு எடுத்த மாதிரி கரெக்டாக நீட்டாக எடுத்து விட்டு அந்த ஒட்டுலேயே வந்து தையல் போட்டுருங்க. அந்த பைப்பிங்கை ஒட்டி போட்டுட்டிங்கன்னா த்ரெட்டு மாத்திரம் நல்லா நீட்டாக வெளியில் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உள்ளே தெரியாது, உள்ளேயும் பிசுறு இல்லை, வெளியிலையும் பிசுறு இல்லை. பைப்பிங் பாருங்கள் நீட்டாக நமக்கு வந்து எவ்வளோ தெளிவாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு ரொம்ப பெருசாக தெரியல, நார்மலாக இருக்குது. இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிட்டோம்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக வந்து நல்லா தெரிகிற மாதிரி கலர் வந்து இப்போ ரெட்டு க்ரீன் இதெல்லாம் இருந்ததுன்னா நல்லா நீட்டாக நமக்கு வந்து தெரியும். இது பிளாக் அப்படிங்கிறதுனால வந்து தெரியல. அந்த தெரிகிறது வந்து எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து போடுறேன். இப்போ ஈஸியாக உங்களுக்கு வந்து பைப்பிங் வந்து த்ரெட் பைப்பிங் வந்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.